சம்பா ரவை, கோதுமை ரவை ஒரு கப் எடுத்துருக்கேன். பாகு வெல்லம் முக்கால் கப், அதே அளவு சர்க்கரை முக்கால் கப், உப்பு கால் சிட்டிகை அளவு, நெய், ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை, சின்ன துண்டு பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை அளவு பொடிச்சு வச்சுருக்கேன். வெல்லத்தோட அரை கப் தண்ணி விட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாம். வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்துடுச்சு, இறக்கிடலாம். கடாய் சூடானதும் ஒரு ஸ்பூன் நெய். நெய் உருகுனதும் அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ப பத்து நம்பர் முந்திரி, பத்து நம்பர் கருப்பு திராட்சை, பத்து நம்பர் வெள்ளை திராட்சை. முந்திரி வறுபட்டு திராட்சை இந்தளவு உப்பி வரும்போது இறக்கிடலாம். முந்திரி வறுத்த அதே நெய்யில் ரவை சேர்த்து வறுக்கணும். ரவையோடு நெய் கோட்டாக்குற மாதிரி வாசம் வர அளவு பொரிஞ்சு வர மாதிரி வறுக்கணும். ரவை இது மாதிரி வெள்ளை நேரத்தில் பொரிஞ்சு வரும்போது எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து உருகுனதும் எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் மூணு கப் அளவு தண்ணி. தண்ணி சூடேறி ஒரு கொதி வரும்போது ஒரு சிட்டிகை கால் சிட்டிகை அளவு உப்பு, ஏலக்காய் பொடி, ரவை. ரவை அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலந்து விட்டு சுருண்டு வரணும். தண்ணி வற்றி இந்த அளவு சுருண்டு வரும்போது சர்க்கரை, ஃபுட் கலர் சேர்க்குற மாதிரி இருந்தால் ரவையை சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். நான் நேச்சுரலாக இருக்கட்டும்ன்ட்டு ஃபுட் கலர் சேர்க்கல. சர்க்கரை கரைஞ்சி இந்த அளவு சுருண்டு வரும்போது கொதிக்க வச்ச வெல்லம் வடிகட்டி சேர்க்கலாம்.
இந்த மாதிரி கொதி வரும்போது ஸ்லோ ஃப்ளேம் வச்சுக்கணும். பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த அளவு சுருண்டு வரும்போது பச்சை கற்பூர பொடி, வறுத்த முந்திரி திராட்சை, கொஞ்சமாக நெய் கலந்து விட்டு இறக்கிடலாம் இறக்கிடலாம். சம்பா ரவா கேசரி ஒரு ஸ்பூன் போட்டு கிண்ணத்தில் கொடுத்துட்டா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க.